எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது என்ன என்று சொன்னால், ஒன்று ராஜாக்கள் நான்கு இருபத்தி மூன்று சொல்கிறது, தேவன் சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணலைத்தனையான மனோவிருந்தையும் கொடுத்தார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை அழகாய் சொல்லுகிறது. கர்த்தர் சாலமோனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அளவுக்கு அதிகமான மனோவிருந்தையும் கர்த்தர் சாலமோனுக்கு அள்ளி கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என் ஆண்டவர் பட்சபாதம் உள்ளவரே அல்ல. சிலர் யோசிக்கலாம், இவர்களுக்கு தான் ஆசீர்வாதம் கிடைக்கும், இவர்களை மட்டும்தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார், இவர்களை மட்டும்தான் கர்த்தர் மேன்மைப்படுத்துவார், இவர்களை தான் கர்த்தர் உயர்த்துவார் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட ஜனங்களை மாத்திரம் நாம் பார்த்து நாம் ஒதுங்கி நிற்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே அல்ல என்று சொல்லி யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவர், கேட்கிற யாவருக்கும் கொடுக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு ஒரு வேளை பல காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்து கலங்கி உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கும் கர்த்தர் நிறைவாய் கொடுப்பார், மேன்மைப்படுத்துவார். நாம் கர்த்தரிடத்தில் கருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. யாக்கோபு ஒன்று ஐந்து சொல்கிறது, தேவனிடத்தில் கேட்க கடவன். நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன? தேவனிடத்தில் கேட்க வேண்டும். இன்றைக்கு ஆசீர்வாதங்கள் வேணும்னு சொன்னா தேவனை மாத்திரம் நான் ஓரமாய் நிறுத்திவிட்டு நமக்கு தெரிந்த ஜனங்களிடத்தில் போய் நிற்கிறோம், தெரிந்த மக்களிடத்தில் போய் நிற்கிறோம், தெரிந்த இடத்தில் போய் நிற்கிறோம். இவர்கள் தருவார்கள், இவங்க செய்வாங்க, அவங்க செய்வாங்கன்னு ஓடி ஓடி இங்கும் அங்குமாய் அலைகிறோம். நீங்கள் தேவனிடத்தில் கேட்கும் போது கர்த்தர் கடற்கரை மணலை போல உனக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். வாய் திறந்து கேள். இயேசு என்கிற நாமத்தில் நீங்கள் என்னென்ன காரியங்கள் எல்லாம் கேட்கிறீர்களோ அத்தனை காரியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் கனப்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். கிருபை மேல் கிருபை பெருகட்டும், தயவு மேல் தயவு பெருகட்டும், நன்மை மேல் நன்மை பெருகட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. கிருபை மேல் கிருபை பெருகட்டும் அப்பா. ஆண்டவரே, என் பிள்ளைகள் விரும்பி கேட்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் கொடுத்த ஆசீர்வதியும். சாலமோனுக்கு ஆண்டவரே அளவில்லாத ஞானத்தையும் புத்தியும் கடற்கரை மலைத்தனையான மனோவிருதையும் அவனுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தவர் இன்றைக்கும் நீர் ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறீர். எல்லா தடைகளையும் நீக்கும், அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை.
ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.